ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்கணம், கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணம், மகர ராசி மற்றும் மகர லக்கணம், இந்த ராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிற அன்பர்களும் சரி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, நமக்கு வந்து பூர்வீக சொத்து கைக்கு வரணும் அப்படிங்கிற அன்பர்களும் சரி, நான் சொல்கிற அந்த ஒன்று ரெண்டு பரிகாரங்களை கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் இழந்த அனைத்துமே அடைஞ்சிடலாம். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூப்பிடும்போது வராது. ஏன்னா அது இஷ்டத்துக்கு தான் வரும். அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு இஷ்டமாக கொண்டு வரணும்னா எப்படி கொண்டு வரலாம்? இறை வழிபாடு, பக்தி, விரதங்கள் மூலமாக கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம இயக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசியில் பிறந்த ஐந்தாம் ரிஷப ராசியில் பிறந்த அவங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி யாருன்னு பாருங்க, கன்னி ராசி. அந்த கன்னி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பாருங்க, கும் ரிஷபராசி. அப்போ அந்த மூணும் பாருங்க, ஒன்று அஞ்சு ஒன்பது. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சம்மந்தப்படும் போது என்ன ஆகுன்னா, கடவுள், அதாவது ஐந்தாம் அதிபதி குலதெய்வம், சரிங்களா, இஷ்ட தெய்வம், பாக்கியாதிபதி, அடுத்து லக்னம், லக்னம் லக்னா ராசி மற்றும் லக்கணம் நீங்கள் கரெக்டாக கனெக்ட் ஆகும். இந்த கனெக்டிங்கில் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் அந்த இறைவன் வந்து மறை மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே வந்து அருளுவான். எப்படி வந்து அந்த காலத்தில் மகாபாரத போர் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கும் காலங்களில் வந்து இறைவன் வந்து இந்த அஸ்திரங்களையும், சரிங்களா, போரை சண்டை போடுறக்கா ஜெயிக்கிறக்கா அஸ்திரம் வரங்குற வழங்குறாங்களா, அஸ்திரங்களையும் மந்திரங்களையும் வந்து இறைவன் வந்து நேருக்கு நேராக வந்து காட்சி கொடுத்தானோ அது போல் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த விஷயம்லாம் சக்ஸஸ் ஆகி வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம் சிறப்பாக வேலை வேலை செய்யும் லட்சுமி லட்சுமி ஸ்தானம். நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்த்தீங்கன்னா நில ராசி. அப்போ நிலம் சார்ந்த பிரச்சனை உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே அது நிலம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும்? பூர்வீக சொத்து பிரச்சனை, அப்பா அப்பா சொத்து பிரச்சனை, தாத்தா சொத்து பிரச்சனை, இப்போ சொத்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நில ராசி இல்லை. இந்த நில ராசி நம்ம சம்மந்தப்பட்டிருக்கும் போது நம்மளுக்கு வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்காது. சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து பிரச்சனை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொட்டதெல்லாம் நஷ்டம். நஷ்டம் எதனால் வருது? அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு காரணத்தினால் நஷ்டம் வருது. அந்த அந்த அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம எப்படி கொண்டு வரலாம்? சிம்பிளாக தான் நம்ம நான் சொல்கிற பரிகாரம் வந்து ரெண்டு மூணு டிப்ஸ் தான் சொல்லுவேன். சிம்பிளாக சொல்கிறேன், வள வளன்னு பேசலை. சொல்கிற விஷயத்தை வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே கேளுங்க, வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி, நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து இறை இறை இறைப்பற்று அப்படிங்கிற ஒன்று இருக்கும். எல்லாருமே தெய்வத்தை ஏதோ ஒரு தெய்வத்தை கண்டிப்பாக வழிபாட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருப்போம். எந்த தெய்வம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் அடிக்கடி போகிற தெய்வங்கள், அடிக்கடி நீங்கள் அபிஷேகம் செய்கிற தெய்வங்கள், நீங்கள் அடிக்கடி போய் விளையாட்டு போல போய் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்துக்கு வந்து மாலை போடுற சூழ்நிலை இருந்தால் மாலை போட்டு விரதம் இருப்பீங்கள்ல, விரதம் இருக்கும் காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், மண் சோறு சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். உடனே நீங்கள் கேட்கலாம், இந்த கோவிலில் வந்து நாங்கள் மாலையும் போடுறதுலையே ஒன்றும் போடுறதுலையே நாங்கள் எப்படி மண் சோறு சாப்பிட்றதுன்னு ஒரு கேள்வி வரும். ஒரு விநாயகர் கோவில் தான் நீங்கள் பக்கத்தில் ரெகுலராக போயிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். அந்த விநாயகர் கோவில் இருக்க அந்த விநாயகரை நினைத்து வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை யமகண்டம் வரும் நேரத்தில் வந்து ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து அந்த யமகண்டம் வரும் நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு மண் சோறு சாப்பிடுங்க. கோவிலில் போய் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுல வீட்டில் பூஜை அறையிலே நீங்கள் தரை தரையில் மண் மண் சோறு மண் சோறு சாப்பிடலாம். இது உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். சரி, ஆண் தெய்வமாக இருந்தால் இப்படி நீங்கள் வந்து ஆண் தெய்வமாக இருந்தாச்சுன்னா எந்த தெய்வத்துக்கு அதாவது விநாயகர்னு சொல்லிட்டேன், அதான் ஆண் தெய்வங்கள் எடுத்துக்கங்க. பெண் தெய்வம் அப்படிங்கும்போது காளியம்மன், மாரியம்மன், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்துக்கு நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அந்த தெய்வத்தை நினைத்து நீங்கள் வந்து மண் சோறு சாப்பிடணும். இது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இரநூறு ஏக்கர், மூணு ஏக்கர் காடு இருக்கும், பிரச்சனையில் இருக்கும், தீரவே தீராது. வாழ்க்கையில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்தால் எப்படி தீரவே தீர மாட்டேங்கன்னு நினைப்பீங்களா? ஏன்னா சொத்து பத்து இடங்கள் நிறைய இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழல் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த அன்பர்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் ஏதோ ஒரு கோவிலுக்கு அதில் இருக்கிற சொத்துல வந்து எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னா இதுல இருந்து வர்ற ஒரு நூறு ஏக்கர் இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஒரு ஏக்கர் தெய்வத்துக்கு அப்படின்னு எழுதி கொடுத்துடலாம். பிரச்சனை தீர்ந்துடும். தொண்ணூற்றி ஒம்பது ஏக்கர் மிச்சம் தானே. சரி, நூறு சென்ட் இருக்குது, ஒரு சென்ட் எழுதி கொடுங்க. அல்லது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் தீர்ந்து வந்துச்சுன்னா அதை நான் விற்க தான் போகிறேன் அப்படின்னா அதை விற்கும் போது அதுலேருந்து வர்ற ஒரு பங்கை வந்து இறைவனுக்கு காணிக்கா கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் நினைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த பூர்வீக சொத்து சார்ந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நிவர்த்தி வரும். அடுத்து வந்து சில அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். புத்திர பாக்கியம் ரொம்ப முக்கியம்ல, ஆண் பெண் கண்டிப்பாக வேணும்ல ஒரு குடும்பத்துக்கு. அப்போ புத்திர பாக்கியம் இல்லாத அன்பர்களும் சரி, புதுசாக திருமணமாகி திருமணம் திருமணம் நடந்துட்டு குழந்தை பாக்கியம் வந்து நமக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற அன்பர்களும் சரி, நீங்கள் வந்து எப்படி குழந்தை பாக்கியத்தை நீங்கள் வந்து இப்போ இறைவன்ட்ட கேட்குறீங்க அப்படின்னாச்சுன்னா, இறைவன்கிட்ட வந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிற நேரங்கள்லாம் வந்து தரையில் அமர்ந்திருந்து உங்கள் கண்ணீர் வந்து உங்கள் கண்ணீர் வந்து தரையில் பட வேண்டும். இறைவன் பாதத்தில் படுற மாதிரி அந்த இறைவன் சந்நிதியில் வந்து உங்கள் கண்ணீர் வந்து சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா தார தாரையா சார சாரையா விழுந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் அங்கே இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ விரதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எப்படின்னாச்சுன்னா மண் சோறு சாப்பிட்டு விரதம் வந்து கேட்கணும், வரம் கேட்கணும். நான் வந்து மண் சோறு சாப்பிட்றேமா, ஒரு மூணு வருஷம் தொடர்ந்து மண் சோறு சாப்பிட்டு ஒரு பத்து பத்து நாள் விரதம் இருந்து வாரேன்னு சொல்லி நீங்கள் ஒரு தெய்வத்துக்கு, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அது வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க என் தாய் முத்தாரம்மன் கோவிலுக்கே இருக்கலாம். இப்போ அந்த காலகட்டம் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் மாலை போட்டு எல்லாருமே மாலை போட்டு வேஷம் கட்டுறதுக்கு உண்டான எல்லாம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற இந்த காலகட்டங்கள் வந்து நாற்பது நாள் இருக்கலாம், நாற்பது நாளும் விரதம் இருங்க, மண் சோறே சாப்பிடுங்க, இலை எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. தரையில் எங்கே உட்காடுறீங்களோ அந்த இடத்துல தரையை அப்படியே ரெடி பண்ணி அதில் தண்ணி தெளித்து கொஞ்சம் விபூதி எடுத்து மேலே போட்டுட்டு அப்படியே சாப்பாடை போட்டு மண் சோறு சாப்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லை இல்லாத உங்களுக்கு உச்சத்தை நீங்கள் அடைய முடியும். நான் சொல்கிற விஷயம் எல்லாமே நான் செஞ்ச விஷயந்தான். நான் வந்து மண் சோறுலேருந்து கணக்கு பண்ணுங்க. மண் சோறு மிருகம் மிருகம் மாதிரி விரதம் இருந்து விரதம் இருந்திருக்கிறேன், மண் சோறு சாப்பிட்ருக்கிறேன், சாப்பிடாம விரதம் இருந்திருக்கிறேன், நாய் மாதிரி நக்கி சாப்பிட்ருக்கிறேன். எல்லா விஷயமும் நான் இருக்காத விரதமே கிடையாது. அதனால தான் என் தாய் என் தெய்வம் வந்து எனக்கு வந்து இந்த அளவுக்கு என் சிரசில் நின்று தாண்டவம் ஆடுறாங்க. சரிங்களா? நான் இருக்கிற விரதத்தை பெருமைக்கு சொல்லலை, என்னென்ன விரதம் இருக்குன்னு ஆசைப்பட்டனோ இந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் அவ்வளோ விரதம் நான் இருந்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உணர்ந்து சொல்கிறேன். இந்தந்த விஷயத்துக்கு இந்த விரதம் இருந்தால் உங்களுக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணம் அதுதான். ஏன்னா நான் உணர்ந்த விஷயம், நான் அனுபவித்த விஷயங்கள். சரி, உங்கள் ராசி நிலராசியாக வரனால நான் நிலம் சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நிலராசியாக வரும் இந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் மண் சோறு சாப்பிட்றது மட்டுமே சிறப்பு. சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமும் இருக்காது, குழந்தை பாக்கியமும் இருக்காது, பூர்வீக சொத்து பூர்வீக பிரச்சனை சொத்து பிரச்சனையும் தீராது. வாழ்க்கையில் வந்து சூசைட் பண்ணலாம் ஒரு, அதாவது இந்த வாழ்க்கையில் ஏன்டா அந்த ஜென்மம் பிறந்தோன்னு நினைப்பீங்களா? இந்த அன்பர்கள் வந்து மறக்காமல் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எந்த தெய்வமாக எடுத்துக்கோங்க, முதல்ல அந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் செய்கிற விஷயம் வந்து அந்த தெய்வத்துக்கு பிடிக்கணும். முதல்ல வந்து அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் அந்த அளவுக்கு லவ் பண்ணி அந்த தெய்வத்தை வந்து வணங்கணும். பக்தியை லவ்வாக கொண்டு போகணும். அந்த அளவுக்கு நெருக்கமாக கொண்டு போய் ஒரு தெய்வத்தை வணங்குவீங்கல்ல, ரெகுலராக இந்த தெய்வம் தான் எனக்கு வேறு தெய்வம் வேண்டாம்னு நினைப்பீங்களா? எனக்கு இந்த அந்த அம்பாவை விட்ட வேறு யாரும் கிடையாது, வேறு யாரும் வேண்டாம் அப்படின்னு நினைப்பேன். அது மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் நல்லா குளிச்சுட்டு சரிங்க அங்க பிரதர்சனம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டம், குழந்தை பாக்கியம், கிடைக்கக்கூடாத அனைத்து வித சுகபோகம் கிடைக்கும். எந்த ஒரு மாற்றம் கிடையாது. வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒரு நாள் ஒரு குறையும் வராது. எல்லாம் நான் உணர்ந்தது. செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம், மகர ராசி மகர லக்கணத்துக்கு வந்து இந்த ஒரு பரிகாரங்களை வாழ்க்கையில் செஞ்சீங்க, தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் உங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை உச்சத்தை நோக்கி கண்டிப்பாக நகரும். இது என் தாய் முத்தாரம் மீது முத்தாரம் எனக்கு கொடுத்த விஷயம். அது எந்த சூழலும் தவறு வராது. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.